கர்த்தருக்கும் திருச்சபைக்கும் சேவை செய்து வந்த போப் ஆண்டவரின் உயிர் கடந்த 21ஆம் தேதி பிரிந்தது. உலகம் முழுவதிலும் உள்ள கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் போப் ஆண்டவருக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். அந்த வகையில் நாகை மாவட்டத்தில் உள்ள உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் போப் ஆண்டவருக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பேராலயம் முன்பு நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கு தந்தை அற்புதராஜ் தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கருப்பு பட்டை அணிந்து மௌன அஞ்சலி ஊர்வலம் நடைபெற்றது. பேராலய முகப்பிலிருந்து துவங்கிய மௌன அஞ்சலி ஊர்வலத்தில் பாதிரியார்கள், கன்னியாஸ்திரி, கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி மௌனமாக அமைதி பேரணி சென்றனர். வேளாங்கண்ணி கடற்கரை வழியாக சென்ற ஊர்வலமானது பின்னர் பேராலய கீழ்கோவிலை வந்தடைந்தது. அங்கு போப்பாண்டவர் படத்திற்கு மலர் தூவி மக்கள் அனைவரும் மெழுகுவர்த்தியை வைத்து புகழஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து வேளாங்கண்ணி மாதா பேராலயத்தில் போப்பாண்டவருக்காக சிறப்பு திருப்பலி நடைபெற்றது.
தீயவையாவும் விலகிடுக. எல்லாம் வல்ல அன்பு தந்தை இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை வணங்குகின்றோம். இன்று மாலை படுத்தவும் திருத்தந்தை இந்த 12 ஆண்டுகளாக இந்த அகில உலக கத்தோலிக்க திருஅவைக்கு செய்த பணியை மந்தைகளாகிய நாங்கள் ஆயனாகிய அவருக்கு எங்களுடைய மௌன அஞ்சலியை, எங்களுடைய புகழஞ்சலி. எங்கள் குற்றங்களை மன்னியும். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே.
மௌன ஊர்வலம் புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அந்த பைக் அப்படியே நிறுத்திங்க, கொஞ்சம் சைட்ல போயிடுங்க. அப்படி மௌன ஊர்வலம் வந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் சைட்ல நிறுத்திங்க. அப்படி அந்த எதிர்கொண்டு வர வண்டி அப்படியே திருப்பிங்க. எதிர்கொண்டு யாரும் வர வேண்டாம், ரெண்டு சைடு அப்படி நில்லுங்க. உலக கத்தோலிக்க சங்க தலைவர் போப்பாண்டவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலி மௌன ஊர்வலம் ஏதோ வந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து அங்க நிக்கிறவங்க ரெண்டு பக்கமும் அப்படியே விலகி நில்லுங்கள். அந்த மௌன ஊர்வலத்தில் நீங்களும் பங்கெடுங்க. இந்த பைக்கு வண்டியெல்லாம் வர வேண்டாம், அப்படியே சைட்ல நிறுத்திங்க. அப்படியே.
மறக்கின்றோம்.
கடமை முடிந்ததென நினைக்கின்றோம்.
எங்கள்
நாங்கள் மறந்துவிடு.
கொஞ்சம் வேதனையோ துன்பம் நினைத்துவிடு. இறைவா.